வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன அமைதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகள் உயர்வடையட்டும். இதற்கு குரு அருளும் இறை அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இது திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். நான் கடந்த சில காலங்களாக திருக்கணிதம் பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ஒன்று உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து வந்திருக்கேன். இப்போ நாங்கள் பார்க்குறது திருக்கணிதம் அடிப்படையிலான விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதிமூணாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் தேய்பிறை திரியோதசி திதி காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் நாள் முழுவதும் சதய நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை ஒன்பது இருபத்தி ஐந்து வரை சாத்திய நாமயோகமும் அதன் பின்பு சுப நாமயோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மதியம் பனிரெண்டு இருபத்தெட்டு வரை கரசை கரணமும் இரவு பதினொன்று நாலு வரை வணிசை கரணமும் காணப்படுகிறது. அதற்கு பின் பத்திரை கரணம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு நாற்பது வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தேழு முதல் மூணு பதினெட்டு வரை ராகு காலம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை ஆறு பதினொன்று முதல் ஏழு நாற்பத்தி ரெண்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை ஒன்பது பதிமூன்று முதல் பத்து நாற்பத்தைந்து வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் தெற்கு திசையில் காணப்படுகிறது. பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி தேவைக்கும் அவசியம் இருப்பவர்கள், பயணிக்க இருப்பவர்கள், அவசியத்துக்காக பயணிக்க இருப்பவர்கள் தைலத்தை தானமாக கொடுக்கலாம். தைலம்ங்கிறது ஒரு வலி நிவாரணி. அது எந்த சம்பந்தப்பட்ட வலி நிவாரணியாகவும் இருக்கலாம். இன்றைய நாளில் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரியோதசி திதி இருக்கு. இது பாவங்களில் போக்கக்கூடிய திதியாகும். அதாவது திரியோதசி அப்படின்றது வந்து பிறருடைய பாவங்கள். அதனால தான் திரியோதசி திதியில பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டா விரதங்களை அனுசரிக்கிறோம், கோயிலில் பூஜைகள்லாம் செய்கிறோம். பிரதோஷம், பிற சகதோஷம். அப்போ பிறரால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து, அதை கண் திருஷ்டி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எங்களுக்கு சாபங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் பிறரால் நம்மளுக்கு ஏற்பட்ட தோஷங்களை நம்ம போயிட்டு இறை சந்நிதிங்கிறதுல இதில் நம்ம கொடுக்குறோம். அதில் ஊழிக்காலம், அதில் விஷக்காலம்னு சொல்லப்படுற நேரத்தில் சிவன் கோயில்களில் இன்றைக்கு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், பூஜைகள்லாம் நடக்கும். அப்போ நம்ம போயிட்டு அங்கே பூஜைகளை செய்யணும். சிவனை வந்து நந்தியினுடைய காதின் வழியாக பார்க்கணும். பார்த்து நம்மளுடைய குறைகளை நந்திக்கு சொல்லும்போது நந்தி சிவனுக்கு சொல்லுவார், நம்மளுக்கு அந்த விமர்சனங்கள் கிடைக்கும். அப்போ நான் இதுக்கு முதல் சொ சொல்லியிருக்கேன், கோயில்களுக்கு போயிட்டு நம்ம எதிர்மறையாக பேசக்கூடாது. எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக கேட்டு எடுத்துக்கொள்ளணும். நச்சிந்தனையில் நான் ஒரு முறை தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேணும்னா இன்னொரு நாளும் நான் வரும்போது குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு இதே விஷயத்தை நான் திருப்பி ஒருக்கா சொல்கிறேன். ஏன்னா அனைவரும் பிழை விடுற இடம் கோயிலில் போயிட்டு இதாக தான் இருக்குது. அடுத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கரசைக்கரணம் இருக்குது. மதியம் பன்னிரெண்டு இருபத்தெட்டு வரை இருக்குது. அப்படின்னா கரசை அப்படிங்கிறது சந்திரன், சந்திரனுங்கிற போது பால், பாலுங்கிறது என்னது? நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ நீர் சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். மீன்பிடி, குளிர்பானங்கள், அதே மாதிரி விவசாயம், இந்த மாதிரியான நீர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஆரம்பிக்கும் போது கெமிக்கல்ஸ், அது கூட நீ அதாவது திரவம் நிலையில் இருக்கிற விஷயங்கள். அப்போ இந்த மாதிரியான வியாபாரங்கள், இந்த மாதிரியான தேவைகள் இருப்பவர் அந்த விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி செய்யலாம். மதியத்திற்கு பிறகு வணிசை கரணம் வருது. அப்படின்னா வணிசைங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது. அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விடயங்கள், அதே மாதிரி போலீஸ், இராணுவம், காவல்துறை, இது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விடயத்தை நீங்கள் வந்து இன்றைக்கு செய்யலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பொது பலன்களே சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து பொது பலனை மட்டுமே கேட்குறது வந்து பொது பலனில் ராசியை மட்டும் கேட்டுட்டு ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதுக்கு உங்களுடைய லக்னம் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த லக்னத்தின் அடிப்படையில் நீங்கள் அந்த லக்னத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். ராசிங்கிறது உங்களுடைய மனோகாரகனும் உடல்காரகன்னு சொல்லப்படுகிற சந்திரனுடைய இடமாகும். லக்னம்ங்கிறது உங்களோட உயிராகும். இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தால் இந்த உடலுக்கு வேற பேர், அந்த உயிருக்கு வேற பேர். இன்றைக்கு நம்ம வந்து சிவாவாக இருக்கலாம், கார்த்திகா இருக்கலாம், ஏன் என் பேர் கிஷோரா இருக்கலாம், இப்படி எந்த ஒரு பேர்லையும் இருக்கலாம். சுப்பையாவாக இருக்கலாம், அப்பனாக இருக்கலாம், ரேவதியாக இருக்கலாம், கமலாவாக இருக்கலாம், ராதிகாவாக இருக்கலாம். ஏதோ எங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. எங்களுக்கு ஒரு இப்போ வீடுகளில் எங்கள் குடும்பத்தவர்களில் எங்களுக்கும் ஒரு இது சொல்லுவாங்க, அப்பான்னுவாங்க, அண்ணங்குவாங்க, தம்பிங்குவாங்க. இப்படி பல உறவுகள் எங்களை பல மாதிரி கூப்பிடும். வெளியில் போனால் நம்ம ஒரு கம்பெனியில் முதலாளியாக இருக்கலாம், ஒரு கம்பெனியில் தொழிலாளராக இருக்கலாம், அக்கௌண்டனாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிஞ்ச பிறகு எந்த பேர் வந்து இந்த உடலுக்கே சொந்தம் இல்லாமல் போயிடுது. சொந்தம் இல்லாத ஒரு பேர் தான் இந்த உடலுக்கு என்ன கொடுப்பாங்க, பிணம்னு கொடுத்துருவாங்க, சடலம்ன்றவாங்க. பிரிஞ்சு போன ஆன்மா க கண்ணுக்கு தெரியும்னா அது ஆவின்றவாங்க, பேயின்றவாங்க.
அப்போ இது ரெண்டும் சேர்ந்தால் தான் மனிதன். அப்போ உங்களுடைய இந்த பொது பலன்களை சரியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் கட்டாயம் உங்களுடைய ராசி லக்கணத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்களுடைய மகாதிசையை தெரிஞ்சுக்கொள்ளணும், புத்தியை தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த நாலு விஷயத்தை நீங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இணைச்சி பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெளிவான பலன் கிடைக்கும். இப்போ இந்த விஷயத்தை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பலனை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு பிறகு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெளிவான ஒரு அதாவது உங்களுடைய பலன்கள் சரியாக இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து நேர உங்கள் ராசி பலனுக்கு போயிடுவோம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள், நன்மைகள் பெருகக்கூடிய நாள். எந்தெந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வருமானத்தில் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தையிலையோ ஒரு வழக்குலேயோ சச்சரவுலையோ இருந்தால் அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் அது சம்பந்தமாக வியாபாரங்கள் செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை நீண்ட நாள் குழந்தைகளுக்காக போராடிக்கிட்டு இருப்பவங்க அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நிலை, கல்வி, தொழில், படிப்பு, கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். குலதெய்வ அருள் ஆசிகள் கிடைக்கக்கூடிய நாள். காதல் விவகாரங்களில் உங்களுக்கு நன்மைகளும் சிறப்புகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இதுகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தாய் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் அவதானம் இருங்க. இந்த தாயின்றேன், தாய் வழி விஷயங்கன்றேன் என்ன அப்படின்னா, தாய் உங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தடையாக இருக்கலாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு கருத்து வேறுபாடு வரலாம். இல்லை அவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் வரலாம். இப்போ இந்த விஷய தாயை நீங்கள் வந்து தாய் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னா, அப்போ கருத்து வேறுபாடுகளோ உங்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடுகள் வருமா இருந்தால் அதை பெருசுப்படுத்தாமல், ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய நேரத்தில் உங்களோட ராசி லக்கணத்தின்படி தான் இது நடக்குது. அப்போ அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் தான் அதை கடந்து போகணும். தாய் வழி உறவுகள், அப்படி தாய் வழி உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது தாய் சம்மந்தப்பட்ட தாயினுடைய அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அவங்க வழி வந்தவங்களாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம். தாய் வழி சம்மந்தப்பட்ட உறவு அவங்களோட உறவுகள்லையும் நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரியான வேறுபாடு வரும். அதே மாதிரி வாகனங்கள் இல்லை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. காணி, வீடு, சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடத்துல ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் வரலாம். இப்போ அதையும் நீங்கள் கடந்து போகிறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மாற்றி அமைத்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதி வழிபாடு, இதோட இது வந்து கட்டாயம் நீங்கள் செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், துர்க்கை அம்பாள் வழிபாடுகளையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் இல்லது க பாராயணத்தை கேட்கறது, இது இன்றைய நாளில் உங்களுக்கு சகல விஷயத்தையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொடுக்கும். அடுத்து மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. நீண்ட நாளாக ஏதாவது ஒரு இதை ஏதோ ஒரு முயற்சியை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றம் வரணும், இல்லை புதிய தொழில் செய்யணும், வீடு ஒன்று கட்டணும், அல்லது வாகனம் ஒன்று வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இப்படி ஏதோ ஒரு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதில் ஏதாவது இன்றைக்கி கொஞ்சம் தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். அப்போ அதில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. ஏதாவது ஒரு பயணம் போகிறீங்கன்னா அந்த பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திங்க, இந்த பயணம் போகலாமான்னு. ஒருத்தரை சந்திக்க போகிறீங்கன்னா அவர் இருப்பாரா, வந்து போனால் இந்த காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி தங்கச்சி விடயங்களில் உங்களுக்கும் தம்பி தங்கச்சிக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அதுகளை நீங்கள் மா கடந்து போக பாருங்கள். அதே மாதிரி தம்பி தங்கச்சியினுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அந்த விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, தம்பி தங்கச்சியினுடைய கல்வி, கல்யாணம், தொழில், இது சம்பந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு அதுக்கு ஒரு நன்மையான நாளாக இல்லை. மேலும் உங்கள் நா இன்றைய நாளினுடைய சகல விஷயத்தை மாற்றி உங்களுக்கு நன்மையாக அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கருணாநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடக ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா குடும்பம். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள் வரலாம். அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதை பேசி பேசி பெருக்க பெரு பெருசாக்காதீங்க. அடுத்தது உங்க நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தில் தனவரவுகள், அதை தன இருப்புகள், சேமிப்புகள் எடுத்து உடனடியாக செலவழிச்சிடாதீங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் இல்லை நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்தணும். அது யாராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், நீங்கள் கட்டினவங்களாக இருக்கலாம், அதாவது உங்களுடைய கணவனோ மனைவியோ இருக்கலாம், உங்களுக்கு பிறந்த குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுக்கு கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். யாரோ குடும்பம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில், அதே மாதிரி சேமிப்புகளில், உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, அவரின் அதிபதினு சொல்லப்படுற விஷ்ணு பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள்லாம் தேடி வரக்கூடிய நாள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள், மனமகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள், நீண்ட நாளாக தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது தீரக்கூடிய நாள். அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய நாள், உங்களுடைய ஆளுமை திறமைகள் வளரக்கூடிய நாள், உங்களை மற்றவர்கள் அடையாளம் காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. நீண்ட நாளில் ஏதாவது நீண்ட நாளாக உடல் உபாதையோ நோயிலையோ நீங்கள் அவதிப்பட்டிருந்தால் அதுலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்போ அல்லது அதுக்கு சிகிச்சை கிடைக்கக்கூடிய நாள் வாய்ப்பாகவே இருக்கலாம். இல்லை நீண்ட நாளாக ஒரு கடன் சுமையிலேயோ ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு இன்னல்களை மாட்டியிருந்தால் அதுலேருந்து வெளிவரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சிறப்புகளை நீங்கள் அதிகரித்து கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்படுகிற சூரிய பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதர் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் இன்றைக்கு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, நீங்கள் இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வெளிநாட்டு வியாபாரங்கள் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், உங்களுடைய கணவனோ மனைவியோ வெளிநாடுகளில் இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு சம்பந்தங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட இதுகள் பேசுபவர்கள், உங்களுடைய உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்கலாம். அடுத்தது சில வேளை உங்களுடைய செலவுகள் இன்றைக்கு அதிகமாக இருக்கலாம். இப்போ செலவுகளில் கவனம். தொழில் ஏற்றுமதி இறக்குமதியில் கவனம். வெளிநாட்டில் இருக்கிற உங்களுடைய உறவுக்காரங்கள் இல்லை தொழிற்காரர்கள், தொழில் சம்மந்தப்பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் வெளிநாடுகளை கடை கடல் கடந்து கடல் கடந்து நீங்கள் ஏதோ ஒரு முயற்சிகளை செய்கிற எல்லா விஷயத்திலும் இன்றைக்கி அவதானமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப சம்மந்தப்பட்ட கணவன் மனைவி விவகாரம், குழந்தைகள் விவகாரத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள், எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய நாள். கம்பெனியில் நீங்கள் ஏதாவது ஒரு மேலதிக கொடுப்பனவுகளோ இல்லது ஒரு செய்யப்படுற வியாபாரத்தை லாபத்தையோ எதிர்பார்த்திருந்தால் அது இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாள். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நாள், வெற்றிகள் நிறைவேறக்கூடிய நாள். அனைவரும் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய நாள். அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விடயங்கள் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு முரண்பாடுகள் இருந்தால் அன்னைக்கு தீரக்கூடிய நாள். அவர்கள் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். ஏதோ விதத்தில் இன்றைக்கி நன்மையாக இருக்க போகுது. இந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்ள சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், பூர்வீக சொத்துல மூலியமாக ஒரு வியாபாரமோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் இது பண்ணியிருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் அவதானமாக இருங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு தீர்மானங்கள் செய்வதாக இருந்தாலும் கவனமாக இருங்க. அடுத்தது, இந்த நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளையே தொழிலுக்குள்ளே கொண்டு வராதிங்க. அதாவது இன்றைக்கி இந்த தொழிலுக்கு லீவை போட்டு ஒரு வெளியே போகிறது, மகிழ்ச்சியாக இருக்க போகிறது, யாரை சரி பார்க்க போகிறது, இந்த மாதிரி விடயங்கள் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்தது, ஆண் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதுக்கு நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ரா தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்துங்க. தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. மேற்படிப்பு, பட்டப்படிப்பு, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த அதாவது இந்த விஷயங்களுக்கு குடும்ப சொத்துக்களை அனு அடகு வைத்தல், வித்த விற்கிறது, குடும்பத்தில் கொண்டு போய் ப்ரெஷரை போடுறது, இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நீங்களாக அதை சிந்தித்து சமாளிக்கக்கூடிய நிலைமைகளை பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு அந்த நாள் இன்றைய நாளாக இல்லை. இப்போது உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதிகளையும் கொஞ்சம் மனநிறைவுகளும் கொஞ்சம் பாதிக்கலாம். அதுக்கு நீங்கள் இன்றைக்கி சூரிய பகவான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணாதா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கணும்? யோகமான நாள். உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி, அதிர்ஷ்டங்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள், நீண்ட நாள் வருமானங்கள், தந்தை வழி சொத்துக்கள், உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக, திருமண ரீதியாக மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாகவும் அதிகரித்து கொள்வதற்கும் நான் தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பலுவ பகவான் வழிபாடு, முரு முருக ப பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணதா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி குடும்ப அங்கத்தவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், புதிய திருமணத்தை பேசுபவர்கள், அதாவது வரன்களை பேசுபவர்கள் அந்த விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், ரெண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், பிரிவுகள் இதுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. அதனால் அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். சேமிப்புகள்லாம் கவனம் வேணும், சொல்கிற வார்த்தைகளில் கவனம் வேணும். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகலவிதத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் உங்களை நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கொள்ளுங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கடன் விவகாரங்களில் இன்றைக்கி கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதிரிகளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இன்றைக்கி கொஞ்சம் அவதானம் வேணும். உங்களுக்கு எதிராக செயற்படுறவங்களுக்கு ஆளுமை திறமையும் பலமும் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழிலையும் சில தடைகள், போட்டிகள், பொறாமைகள் வரக்கூடிய நாளாக இருக்கிறது. நோய், உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த நாள் இன்றைக்கி பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையாக இல்லாதனால பொறுமையும் அமைதியும் தேவை. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் கடந்து வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. அதனுடைய உங்களுடைய ராசி அல்லது லக்னத்தின் அதிபதி என்று சொல்லப்படுகிற குரு பகவான் வழிபாடு, அவரின் அதிபதின்ற தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். அப்போ கடந்த சில நாட்களாக, இரண்டு நாட்களாக ஐந்து கடமைகளை பற்றி பேசணும். இப்போ மூணாவது கடமை, அதில் மூணாவது கடமையை பார்ப்போம். பித்துர் யக்ஞம். பித்துர் யக்ஞம்னா என்ன அப்படின்னா, எங்களோட முன்னோர்கள், அதாவது எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் சில பேர் பூர்ண பிராப்தி அப்படிங்கிற முக்தி நிலையையோ மோட்ச நிலையையோ அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் அடையிறதுக்கான எத்திச்சிருப்பாங்க, பூர்ண பிராப்தி அடைஞ்சிருப்பாங்க. அப்போ இதை வந்து பல விதத்தில் நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது வந்து திதி கொடுக்கிறது. ஒருத்தர் இறந்துட்டால், பூர்ண பிராப்தி அடைந்துட்டால் அவங்களுக்கு வந்து அவருடைய இரத்த சந் சன்னதியினர், சம்பந்தம் இருப்பவர்கள், இரத்த வழி வருவ உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. பனிரெண்டு வருடங்கள் தொடர்ந்து கட்டாயம் கொடுத்தே ஆகணும். அந்த திதிகளை கொடுக்கணும்.
அதற்கு பிறகு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் உள்ள இன்னல்கள் பிரச்சனைகள் தீரும். எந்த ஒரு குடும்பத்தில் சரியாக பித்ரு கடமைகளை செய்யலைன்னா அவங்க வீட்டில் நோய்கள், நொடிகள், பிரச்சனைகள், கடன், பொருளாதார தடைகள், முன்னேற்றங்கள் இன்மை, குடும்ப ஒற்றுமையின்மை, குழந்தையின்மை, குடும்ப பிரிவுகள் அனைத்தும் வர்றதுக்கான காரணம் ரெண்டாக தான் இருக்கணும். ஒன்று, நீங்கள் பித்ருவுக்கான சரியான முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை, அதனால குலதெய்வத்தின் சாபத்துக்கு குலதெய்வத்தை அறி தெரியாது, குலதெய்வத்தை கும்பிட்றதில்லை. இந்த ரெண்டு விஷயத்தால் தான் அதிகமாக குடும்பத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ பித்ருகளுக்கு நம்ம சரியான முறையில் செய்திடணும். பன்னிரெண்டு வருடங்கள் தொடர்ந்து நம்ம திதி கொடுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம கொடுத்தால் மேலும் நன்மை. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் தவறாமல் ஒரு வேளை நம்ம உணவை எடுக்காமல் அடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு காக்காக்கு ஒரு உண்டை வச்சுட்டு கோயில் எள்ளு தண்ணி முடிஞ்சால் நம்ம கையில் உள்ளங்கையில் எள்ளு எள்ளு வச்சு தண்ணி இறைக்கணும். அதுக்கு பிறகு கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை, காக்காக்கு எள்ளு சோறும் வச்சு முடிஞ்சால் எங்கள் கையால் ஒருத்தருக்கு உணவு அவங்கள நினச்சி கொடுத்துடணும், நீருடன் கொடுக்கணும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை இதெல்லாம் ஒரு முக்கியமான காலங்கள். இந்த காலங்களை அதிகமாக கோயிலில் போயிட்டு செய்கிறது மிக மிக நன்மையை தரும். அப்போ பித்ரு அக்ஞ ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.